அண்ணாமலைக்கு மிரட்டல், திருமாவை சிக்கலில் மாட்டிவிட்ட சிறுத்தை. இப்ப தெரிகிறதா முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரி அண்ணாமலை பவர்? நகைச்சுவை நடிகர் வடிவேலு காமெடி காட்சியில் வருவது போன்று அமைந்துவிட்டது விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் அரசியல் நிலைமை. வடிவேலு இங்கிலீஷ்காரன் படத்தில் ஒரு கட்சியில் எதிரிகளிடம் ஒரு வழியாக சமாளித்து பேசிவிட்டு அங்கிருந்து நகர்வார். ஆனால் வடிவேலு அல்லக்கை ஒருவர் இடையில் புகுந்து, யாருடா எங்க பாஸ் கிட்ட வம்பிழுத்தது என்று கேட்க, அடே நான் பேசிட்டேன் வா போகலாம் என்று வடிவேலு தெரிவிக்க, இருந்தாலும் அல்லக்கை சும்மா இல்லாமல் ஓவரா பேசி வடிவேலுவை எதிரிகளிடம் அடிவாங்க விடுவார். அதுபோன்ற ஒரு நிலைதான் அண்ணாமலையிடம் திருமாவளவனுக்கு ஏற்பட்டிருக்கிறது. சென்னை உயர்நீதிமன்ற வளாகம் அருகில் ராஜீவ்காந்தி என்கிற வழக்கறிஞரை திருமா கண்முன்னே அவருடன் வந்த அவருடைய கட்சிக்காரர்கள் தாக்கினார்கள். திருமாவளவன் தனது தொண்டர்களை அடக்கி வைக்க வேண்டும் என்றும் கார் மீது லேசாக உரசியதற்கு வழக்கறிஞர் என்றும் பாராமல் தாக்குதல் நடத்தியது கண்டிக்கத்தக்கது என்றும் எதிர்க்கட்சிகள் கடும் குற்றச்சாட்டுகளை முன்வைத்தனர். குறிப்பாக திருமாவளவன் தனது தொண்டர்களின் செயல்களை காருக்குள் இருந்து பார்த்தும் வெளியே வந்து ஏன் தடுக்கவில்லை என்ற விமர்சனம் எழுந்தது. அதற்கு விசிக கூட்டம் ஒன்றில் பதிலளித்த திருமா, முறைத்து பார்த்ததால் தான் அடி வாங்கினான், அவ்வளவு திமிராடா உனக்கு, ஆணவமாடா உனக்கு என்றுதான் அடித்தனர். வெறும் நான்கு அடிதான், ஒழுங்காக கூட அடிக்கவில்லை என பேசியது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. திருமாவளவனின் இந்த பேச்சுக்கு மிக கடுமையாக விமர்சித்த பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை, தமிழ்நாட்டில் திருமாவளவனுக்கு இடமில்லை, பாகிஸ்தான் பார்டருக்கு சென்று வீரத்தை காட்டட்டும், அதை விட்டுவிட்டு அப்பாவி மக்களை தட்டுவதை ஏற்க முடியாது. ஒரு தலைவன் என்றால் காரில் இருந்து இறங்கி என்ன நடக்கிறது என்று பார்த்திருக்க வேண்டும், அதை தடுத்திருக்க வேண்டும். அதை செய்யாமல் எதற்கெடுத்தாலும் பாஜக ஆர் எஸ் எஸ் என்று கூறுவது முறையல்ல என அண்ணாமலை கூறியிருந்தார். இந்த நிலையில் விசிக நிர்வாகி ஒருவர் அண்ணாமலைக்கு பகிரங்கமாக மிரட்டல் விடுத்த காட்சி வெளியானது. அதில் அந்த நபர், வாழ்க்கையை தொலைத்து எங்களுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறார் திருமாவளவன், அவருக்கு ஏதேனும் ஒன்று என்றால் தமிழகமே இயங்காது, பாஜகவினர் ஓட்டு கேட்டு எங்கள் தெருவுக்கு தான் வர வேண்டும், ஊர் ஊருக்கு ஒருத்தராவது விசிகவை சேர்ந்தவர் இருப்பார், ஒருவராவது அண்ணாமலையை அடிப்பார், மதுரையில் பாஜகவினர் ஒருவர் கூட வேஷ்டி கட்டி நடக்க முடியாது, திருமாவளவனை எதிர்த்து நீ எங்கும் அரசியல் செய்ய முடியாது என அந்த விசிக தொண்டர் அண்ணாமலைக்கு மிரட்டல் விடுத்திருந்தார். இதற்கு பதிலடி கொடுத்துள்ள அண்ணாமலை, வன்முறை, வெறுப்பு அரசியல், மிரட்டுவது போன்றவற்றை விட்டுவிட்டு திருமா நாகரிகமான அரசியலுக்கு வர வேண்டும். ஒரு அடி அடித்தால் இரண்டு அடியாக திருப்பி கொடுப்பவன் அண்ணாமலை. இதுபோன்ற உருட்டல் மிரட்டல்களை எல்லாம் என்னிடம் வைத்துக் கொள்ள வேண்டாம். அப்படித்தான் நடந்து கொள்வேன் என்றாலும் அதற்கும் நான் தயார்தான். காவல்துறை அதிகாரியாக இருந்து பல ரவுடிகளை கையாண்டவன் நான் என அண்ணாமலை விசிக தொண்டர் ஒருவரின் மிரட்டலுக்கு தரமான பதிலடி கொடுத்திருக்கிறார்.